கட்சிக்காரோட அராஜகத்தால் கோயம்புத்தூர் மாவட்டத்தை ஃபுல்லாக எந்த ஒரு தனி நபரும் பார் நடத்த முடியாது. அவங்களுடைய கேட்குற கண்டிஷன் என்ன? நீங்கள் டிடி எடுக்க எடுக்காம பாருங்க, எங்களுக்கு மாதம் ரெண்டு லட்ச ரூபா கட்சியிலேருந்து கொடுத்தாங்கன்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி குரூப் வந்து மிரட்டி கேட்குறாங்க. யாருமே தொழில் பண்ண முடியலை. மிரட்டி எந்த ஒரு பார் ஓனருமே தொழில் பண்ண முடியாத அளவுக்கு மிரட்டி பண்ணுறாங்க. அதுக்கு ஏதாச்சும் பார்த்து பண்ண முடியுமான்னு பண்ணுங்கள். இல்லைன்னா இல்லைன்னா ஒயின் ஷாப்பே உயர் ஒயின் ஷாப்பில் எந்த ஒரு ஆளும் தொழில் பண்ண முடியாது.
கடை இல்லைன்னா கடை ஒயின் ஷாப்பையும் மூடிடுவாங்க.
ஒயின் ஷாப்பையும் மூட சொல்கிறாங்க, மூட சொல்கிறாங்க, அவங்க மூட சொல்கிறாங்க, அவங்க மூட சொல்கிறாங்க.
ஆ ஒயின் ஷாப்பெல்லாம் மூட சொல்லுங்கள், மூட சொல்லுங்கள், எல்லாரும் விட்டு போய் நம்ம இது பண்ணுறோம். ஏன்னா அவங்க கொடுக்குற காசை திமுக காரங்க மிரட்டி மிரட்டி இது பண்ணுறாங்க, அது பண்ண முடியாது.
யார் வந்து வாங்குறாங்க?
ஆ ஈஸ்வரமூர்த்தி குரூப்பு, ஈஸ்வரமூர்த்தி ஈஸ்வரமூர்த்தி குரூப்பு மிரட்டி கடைக்கு ரெண்டு லட்ச ரூபா காசு வேணும்னு சொல்லி எங்களெல்லாம் மிரட்டி இது பண்ணுறாங்க.
எங்க கட்சி தெரியாது. இந்த ஆபீஸ்ல இருக்காரு ஈஸ்வரமூர்த்தி
இல்லைன்னா ஒயின் ஷாப்பை மூடுவேன், ஒயின் ஷாப்பை மூடுவேன்.
தொடர்ந்து தொழில் பண்ண முடியலை. இந்த பார தொழிலை விட்டுறாமாங்கிற ஐடியாவில் இருக்கும். பார்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க பண்ணுங்க, பேசுங்க அக்கா பேசுங்க.
ஈஸ்வரமூர்த்தி குரூப்ல போன தடவையே நாங்க ஒவ்வொரு கடைக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் கடனை வாங்கி கொடுத்து இவங்களே கடன் கொடுப்பாங்க முப்பது லட்சம். அதுக்கு நாங்க வட்டியும் கொடுக்கணும், பணமும் கொடுக்கணும். மாசமானா ரெண்டு லட்சம் இவங்களுக்கு கட்சி காசும் கொடுக்கணும். கட்சிக்காரங்க கூட இவ்வளவு காசு வாங்கல, மாசம் ஒரு ஐம்பது ரூபா தான் வாங்கிட்டு ஒதுங்கிட்டாங்க. ஈஸ்வரமூர்த்தி என்ன குரூப்பு மாசம் ரெண்டு லட்சம் கொடுத்தா கடையில் நடத்து, ஒரு நாள் லேட்டானா டிடி அமௌண்ட் கட்டலினா கூட பத்து நாள் வெயிட் பண்ணுவாங்க. டாஸ்மாக்ல இருந்து அடைக்க மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க அடைப்போம் அப்படின்னு ஒயின் ஷாப்ல சேல்ஸ்மேனுங்களை விட்டு அடைக்க வைப்பாங்க.
வலுக்கட்டாயமாக மிரட்டி வலுக்கட்டாயம் மிரட்டி கொண்டு வந்து பண்ணுறாங்க.
கட்சி காசு கொடுக்கல அடைங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சப்போஸ் காசு இல்லையா, நானே காசு தரப்பேன், உனக்கு நாற்பது லட்சம் தானே வேணும், பத்து ரூபா வட்டி நீ கட்டு அப்படின்னு எங்க கிட்ட ஏற்கனவே இந்த மாதிரி வாங்கி எல்லா பார்க்காரும் இருக்காங்க. எல்லா பார்க்காரும் பயந்துட்டு தான் ஒதுங்கி நிக்கிறாங்க.
இல்லை ஆ
பொழப்பு போயிருமே, பேசுனா நம்ம பொழப்பு போயிரும், நம்ம கஞ்சிக்கு இல்லாம இருக்கணும், போலீஸை வச்சு மிரட்டுறது.
போலீஸ் வச்சு மிரட்டுவாங்க.
இப்போ எங்களுக்கே ஏதாவது பிரச்சனை வரும். அப்படி பிரச்சனை எங்க எங்க குடும்பத்துக்கே எங்க புருஷனுக்கு வந்துச்சுன்னா, எங்க அண்ணன் தம்பிகளுக்கு வந்துச்சுன்னா ஈஸ்வரமூர்த்தி அண்ணன் தான் பொறுப்பு. இதுக்கு வேற யாருமே பொறுப்பு கிடையாது.
இல்லை தொடர்ந்து தொழில் பண்ண முடியலைங்க.
புருஷன் ஏதோ சுவிசேஷம்,
என் புருஷன் ஆ அவரு கட்சியில் இருக்கேங்கிறாரு. என்ன கட்சின்னு எங்களுக்கும் தெரியல. கேட்டா நாங்க கட்சியில் இருக்கோம்.
ஈஸ்வரமூர்த்தி குரூப்பு, செந்தில் பாலாஜி குரூப்பு.
பத்தாவதுக்கு ரவுடி மாதிரி ஆளுங்களை நல்லா வளர்த்தியா வாட்டம் சாட்டமா வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க. டே இன்னைக்கு நீ கொடுக்கலன்னா உன்னை போட்டு தள்ள வேண்டாங்கிறாங்க.
நீ கடை நடத்த முடியாது, கடை நடத்த முடியாது,
அப்புறம் கள்ளச்சாராயம் விற்கிறீங்க கேட்கறாங்க.
நாங்க கடை நடத்த முடியாதுங்கிறாங்க.
கடையை பூட்டிடுவேன்.
அப்புறம் கள்ளச்சாராயம் விற்கிறீங்க. அப்ப ஈஸ்வரமூர்த்தி என்ன ஒயின் ஷாப் எடுத்து நடத்துறாரு.
நடத்துறாரா? கலாச்சாரம் நடத்துறாரா?
அவர் ஒயின் ஷாப்ல பூரா கள்ளச்சாராயம் தான் விற்கிறாங்களா? அப்ப அவங்க எங்களுக்கு தராங்களா நாங்க விற்கிறதுக்கு? எப்படிங்க ஒரு டாஸ்மாக்ல
அது தெரியாது. ஆமா ஆமா,
ஏற்கனவே முதல் வந்து ஆட்சிக்கு வந்த புதுசுல இந்த மாதிரி நடந்துச்சுங்க. நாங்க வந்து இதெல்லாம் பண்ணும்போது அதுக்கு பிறகு இப்ப இப்பதான் இந்த ஒரு மாசமா டார்ச்சர் ஓவரா இருக்கு. கடை அடைப்போம், டிடி டிடி கட்டுற கட்டல அது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு வர வேண்டிய காசு வந்தாகணும். இப்ப நல்லா சொல்ற தெளிவா சொல்ற கேட்டுக்கங்க. இதை வச்சு எங்க கடைக்கும் எங்க தொழிலுக்கும் என் புருஷனுக்கு என் பிள்ளைங்களுக்கு எங்க கிட்ட வேலை செய்யற ஆளுங்களுக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸ்வரமூர்த்தி அண்ணா அவங்க கிட்ட இருக்கிற ஆளுங்க தான். நேத்து வந்து என் புருஷனை தரகுறவா கேவலமா பேசியிருக்கிற பாலுன்னு சொல்லி பாலான்னு சொல்லி ஒருத்தன். இப்ப அவனாலதான் இத்தனை பிரச்சனை ஆச்சு. இப்ப இத்தனை பார்க்காரங்களும் இங்க இருக்கிறோம்.
அவர் எல்லாத்தையும் மிரட்டுறதுங்க.
ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, எல்லாத்தையுமே மிரட்டுறாங்க. இந்த உண்டி நான் நான் ஒரு தடவைக்கு நாலு தடவை சொல்றேன், எங்க கடைக்கும் எங்க தொழிலுக்கும் எங்க ஆளுங்களுக்கும் பிரச்சனை வந்துச்சு. ஈஸ்வரமூர்த்தி அண்ணா மட்டும்தான் காரணம்.
மாதம் மாதம் கட்சி பணம் கேட்டு தொந்தரவு பண்ணுறாங்க. நாங்கள் இல்லைன்னா எல்லாமே ஒட்டு மொத்தமாக திங்கக்கிழமை கடையை சாத்திக்கிறோம், அவ்வளோதான். எங்களால் இனிமேல் கடை நடத்தவே முடியாது, சரக்கும் ஓட்ட முடியாது, எந்த இதுவும் பண்ண முடியாது, கடையை சாத்திக்கிறோம், அவ்வளோ.
ஆ கோயம்புத்தூர் இல்லை சொல்லுங்க, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஃபுல்லாக இருக்க அத்தனை பேர் கடை
ஆட்சியர் ஆட்சியரும் கண்டுக்கல, கமிஷனரும் கண்டுக்கல, டிசியும் கண்டுக்கல, யாருமே கண்டுக்கல.
க கம்ப்ளைண்ட்
ஆச்சுங்களா? மொத்தத்தில் வந்து கடையை சாத்துற மாதிரி சாத்தி விட்டால் தான் இது பிரச்சனை வரும்.
இதெல்லாம் அத்தனை கடை இழுத்து மூடிடுறோம்.
எல்லா கடையும் சாத்துறதுக்கு நாங்கள்
கோயம்புத்தூர்ல இருக்கிற
எல்லாரும்
ரெடி.
அத்தனை கடை நாங்கள் எல்லாம் ஒன்று
இப்படி பின்னால்
முப்பத்தேழு மாவட்ட முப்பத்தேழு மாவட்டத்தில் இது கிடையாது, கோயம்புத்தூரில் மட்டும்தான் இது நடக்குது.
சேர்ந்து இழுத்து மூடிடுறோம்.
இவங்க சொல்லித்தான் நடக்குது, ஆட்சியாளர் சொல்லித்தான் நடக்குது, மித்த எங்கேயும் நடக்கலை.
ஆ இப்போ எத்தனை கடை இருக்கோ அத்தனை இழுத்து மூடிடுறோமா.
தன்னோட இது டிடி, தன்னோட என்ஓசி, தன்னோட பில்டிங்கு. நான் இவ்வளவு வச்சு இந்த கடை நடத்த முடியாமல் வந்து ஒரு தனிப்பட்ட பேச வந்து என்னை வந்து மிரட்டாப்படி, நான் கடையை சாத்துவேன், நீ கடை நடத்த முடியுமா முடியாதுன்னு சொல்லிட்டு.
டிஎம் வச்சு கடை சாத்துறேன், அதிகாரிகளை வச்சு கடை சாத்துறேன், போலீஸ் வச்சு கடை கடை சாத்துறேன்னு சொல்கிறாங்க.
டிஎம் வச்சு அதிகாரி யாருன்னு கேட்டேன். அதிகாரி வந்து கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூ பண்ணணும். அதிகாரியே கடையை சாத்துறாங்கன்னா என்ன காரணம்? ஆளுங்கட்சியோட அதிகாரம் இதுதான் உள்ளது.
இதுக்கு மேலே எங்கள்கிட்ட கேட்டால் நாங்கள் வந்து சூசைட் பண்ணுற பற்றி சூசைட் பண்ணுற பற்றி தவிர வேறு எந்த வழியுமே இல்லை எங்களுக்கு இல்லை.
இது யாருன்னு கேட்டால் கரூர் டீம்.
ஆ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.